ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நேற்று வீடியோ போட்டிருந்ததில் நல்ல ரெஸ்பான்ஸ். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் விற்றுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் வந்து விற்றுருக்கேன். வீட்டில் விற்றுட்டு கொஞ்சம் காசு கிடச்சிச்சு. அந்த காசை வச்சு இப்போ குட்டி குட்டி தண்டல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது தண்டல் வந்து நம்ம கண்டிப்பாக முடிச்சோன்னா இப்போ 20,000 ரூபாய் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் குறைஞ்சா கூட 19,000 ரூபாய் வரும்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் நான் கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ணதில் இப்போ ஒரு புக்கு வந்து முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 13,000 ரூபாய் பேலன்ஸ் இதில் இருந்துச்சு. தண்டல்னா என்னென்னு கேட்டிங்க, கடன் வாங்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ். 50,000 ரூபாய் வாங்கினா அதை பார்த்திங்கன்னா நமக்கு பிரித்து கொடுப்பாங்க. 100 நாளைக்கு 500 ரூபாய் கட்டணும். இந்த நோட்டில் தான் ஓரளவு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 2-3 வாரம் ஆகும் நான் கடைக்கு வந்து கண்டினியூவாக கட்டி 74 பேஜ் ஒரு 21 நாள் கட கட கடன்னு கொஞ்சம் கட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இதோட பேலன்ஸ் வந்து முடிச்சாச்சு. எனக்கு ஒரு புக்கு முடித்ததே கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன தெரியல, கடன் இருந்தாலே நிம்மதியாக இல்லை. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அவேர்னஸ் பற்றி பேச போகிறேன். ஏன்க்கா ஒரு 2 வாரமாக முகம் ரொம்ப டல்லாக இருக்குது, நீங்கள் சிரிச்சு வீடியோ போட்டால் கூட முகம் வந்து காட்டி கொடுத்துன்னு கேட்டிங்க. அது நான் பண்ண தப்பால் தான். எனக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. அதை வீட்டில் வந்து சொல்ல வேணான்னாங்க. இன்றைக்கி நான் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஏன்னா நம்ம சொல்லாமலே இருந்தால் வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க பிரச்சனைக்காக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வந்து நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. நானும் கொஞ்சம் போல்டாக அதை வந்து வெளியே வந்துட்டேன். சைபர் க்ரைம்லலாம் கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணி அது சைலண்ட்டாக அந்த இஷ்யூஸ் எல்லாமே சால்வ் பண்ணேன். அதை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு புக்கு முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்ட காட்டுறேன். கோடெல்லாம் போட்டாங்களா? 13,000 ரூபாய் கட்டி ஒரு புக்கு முடிஞ்சிடுச்சு. இந்த புக்கு அவரே எடுத்துகிட்டு போகிறேன்னாரு. அண்ணா இல்லைண்ணா, என்னுடைய சப்ஸ்கிரைபர், நான் சேனல் வச்சுருக்கேன், அவர் இங்கே எல்லாமே நீங்கள் கடை அடைக்கணும்க்கா, எப்படியா முயற்சி பண்ணுங்கக்கான்னாங்க. பொருளை விற்று அடைச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வந்து திங்ஸ் இல்லைனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோதுமை மாவு வாங்கினேன். அப்புறம் வாட்டர் பாட்டில்லாம் அன்றைக்கே கொஞ்சம் காமிச்சிருப்பேன், திங்ஸ் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜூஸ் பாட்டில் வாங்கினேன். அப்புறம் குழந்தைங்க நிறையா வரதால என்ன ஆசைப்படுவாங்க, ஜெல்லி வாங்கினேன். மிட்டாய் கூட இல்லாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிட்டாயெல்லாம் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஒரு 4 டப்பா ஆல்ஸு, அந்த மாதிரி புளிப்பு மிட்டாய், இந்த வேர்க்கடலை பர்பிலாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தானே. இந்த இடமே காலியாக இருக்குது. இது ஃபுல்லாக நிறச்சி வச்சுருப்பேன். ஒரு 4-5 டப்பா தான் தேறிச்சு, மற்றதெல்லாம் தேரவே இல்லை. ஸோ அதையும் வந்து நான் வாங்கி வச்சேன். இப்போ நான் அது எனக்கு என்ன நடந்துச்சுன்றதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கண்டினியூவாக ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து நிறைய பேர் மெயிலில் தான் கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணி ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் பண்ணாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ரோஸ் வாட்டர் ப்ரொமோஷன்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த 2 in 1 ஏதோ குட் பேன்றது ஒரு நல்ல கம்பெனி, ஓகேங்களா.
2 in 1 foundation cream வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணி எங்கள் கூட கொலாபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மெயில் வந்துச்சு. அந்த மெயிலை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அக்செப்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்னோடய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தேன். நான் ஒரு வீடியோ கூட க்ரியேட் பண்ணி அமுச்சு விட்டேன். அவங்க வந்து எதுவுமே ரிப்ளை கொடுக்கவே இல்லை. உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுங்கன்னாங்க. அப்படியே யூடியூப்லேருந்து வர மாதிரியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை பார்த்து தான் நம்பிட்டேன். அது ஃபேக் மெயில் ஐடியா உண்மையான்னு சொல்லி நான் இருந்த மென்டல் ப்ரெஷரில் நான் வந்து செக் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பரை கொடுத்துட்டேன். நான் பண்ண தப்பு தான். நான் வந்து சைபர் க்ரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த மொபைல் நம்பரை தப்பான வீடியோஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே போயிட்டு மொபைல் நம்பர் போட்டுட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சரிப்போ எவனா பண்ணிட்டு போகிறான், பிளாக் பண்ணி விட்டு போயிட்டே இருந்தலான்னு பார்த்தா 1 2 வந்தால் பரவாயில்ல, 50 60 வருது ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக 50 60 வந்துச்சு. உடனே நான் வந்து செல்வலக்ஷ்மி அம்மாவை தெரியும் உங்கள் எல்லாருக்குமே. கொஞ்ச நாளாக அம்மாவோட சேனல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், லாக் ஆகிடுச்சு. புதுசாக வந்து செல்வலக்ஷ்மின்ற பேர்லேயே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க வந்து தனியாக 2 குழந்தைங்கள சின்னதாக, அதாவது ஒரு குழந்தை வயிற்றுல இருக்குது, இன்னொரு குழந்தை கை குழந்தையா இருக்கும்போதே அவங்க வீட்டுக்காரர் வந்து விட்டுட்டு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அப்பத்துலேருந்து தனியாக வளர்த்தாங்க. எனக்கு அந்த தைரியத்தை சொல்லி கொடுப்பாங்க அம்மா. பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா தைரியமாக இருக்கலான்னு. அதனால தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். ஸோ அம்மா வந்து எனக்கு பல உதவியும் செய்வாங்க. உடனே அவங்க வந்து கால் பண்ணி விசாரித்து கேட்டு சைபர் க்ரைமை வந்து கான்டாக்ட் பண்ணி என்னோடய பேரே வெளியே வராத அளவுக்கு அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து டெலீட் பண்ண வச்சாங்க. அவ்வளோ அசிங்க அசிங்கமான மெசேஜஸ் ஃப்ரெண்ட்ஸ். சோஷியல் மீடியாவில் இருந்தால் இதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த தப்பு ஃபஸ்ட்டு கேட்டாங்க, போலீஸ் என்கிட்ட கேட்டாங்க, யாராவது உனக்கு பிடிக்காத எதிரிங்க யாராவது இருக்காங்களாம்மா, உனக்கு யாராவது நண்பர்கள் வந்து எனிமீஸ் மாதிரி யாராவது இருக்காங்களா, அவங்க இதெல்லாம். நான் சொன்னேன் அந்த மாதிரி எனக்கு யாருமே இல்லை சார், அதனால் யாருமே நம்பர் கொடுக்க இல்லைம்மா, யாராவது இருப்பாங்க, யூடியூப்லேயே கூட பொறாமல் வந்து வரும், அதில் யாராவது இந்த அளவுக்குலாம் யாரும் பண்ண மாட்டாங்க சார், எல்லாருமே நண்பர்களாக இருந்து பிரிஞ்சவங்க, கண்டிப்பாக இந்த தப்பை யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஷோராக சொன்னேன். நீ எப்படிம்மா சொல்கிற, இது வந்து உன்னோட கான்டாக்டில் இருந்தோ இல்லை நீ கொடுத்தாலோ மட்டும்தான் இதை எடுக்க முடியும், வேறு எந்த ஒரு இதில் இருந்துமே எடுக்கவே முடியாது. நீங்கள் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், உங்கள் நம்பரு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன்ஸு உங்கள் கையால் கொடுக்காம வெளியே போகாது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆனால் மட்டும்தான் அந்த மாதிரி இடத்துக்கு போகுது அப்படின்னாங்க. நானும் மண்டையை போட்டு போட்டு குழப்பிக்கிட்டேன். 2-3 நாளாக வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் வேண்டாம், இதால் ரொம்ப வல்கராக போகுது, அப்படி போகுது இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் முடிவு பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம முன்னேறிட்டுருக்கோம், நம்மளோட முன்னேறிட்டுருக்கோம் அப்படின்றது எப்படின்னா என்னோட மனதளவில் சரிங்களா, யூடியூப்பில் வியூஸ் போகிறதால சப்ஸ்கிரைப் வரதால அந்த மாதிரி இல்லை, நான் வந்து போல்டாக இருக்கிறேன், முன்னேறலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன். வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன், குழந்தைய வச்சுட்டு என்னால் வெளியே வேலைக்கு போக முடியல, அது போக முடியலன்னு நானே ஒரு என்னால் முடியல அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாமே முடியும்னு இப்போ ஸ்டெப்பு இறங்கி இப்போ கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். வந்ததால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒய்ஃபும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா சண்டை இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தவங்க அவங்க குழந்தைங்க இப்போ சாயங்காலம் வந்த உடனே ஒரு 7 மணிக்கெலாம் தம்பியை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போக ஒரு 10 மணி ஆகிடுது. அக்காவும் வந்து வேலையிலேருந்து 7 மணிக்கு வந்துடுறாங்க.
வர வரைக்கும் பிள்ளைங்க எல்லாமே இங்கே தான் இருக்காங்க கடையில். பாப்பா மட்டும் என் கூட வச்சுக்கிறேன்னா மற்ற எல்லோரும் சேர்த்து கூப்பிட்டு போயிடறாங்க. கூப்பிட்டு போகிறதால இப்போ நான் கடைக்கு வரேன், ஓகேங்களா? வீட்டு வேலையும் பார்க்குறேன், குழந்தையும் பார்க்குறேன், யூடியூப் சேனலையும் பார்க்குறேன், பார்ட் டைம் ஜாபும் பார்க்குறேன். இதுக்கிடையில் யூடியூப் பற்றி சொல்லி கொடுக்குறேன், அதுலேயும் எனக்கு வருமானம் வருது. ஸோ இந்த மாதிரி பல விதமாக போராடிட்டு இருக்கேன். இது எல்லாமே பண்ணுறது என்னோட முன்னேற்றம். இது எல்லாமே நான் உழைச்சிட்ருக்கேன், வேலை செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? இதை தான் நான் முன்னேற்றம்னு சொல்கிறேன், வேறு எதையும் நான் முன்னேற்றம்னு சொல்லலை. இது யாருக்கும் பிடிக்காம இது எதையாவது டார்ச்சர் பண்ணணும், இது ஏன் இந்த வழி, இது வந்து பழையபடி அழுதுகிட்டு உக்காந்துட்டே இருக்கணும், இது வந்து இப்போ அழுவாமல் இருக்குல்ல, இது எப்படின்னா அழுவ வைக்கணும், ஃபேமிலி கதையெல்லாம் எப்படின்னா திரும்ப அது வாயால் வர வைக்கணும். ஒருத்தங்க எனக்கு சவால் கொடுத்து comment கொடுத்துருக்காங்க, முத்துலக்ஷ்மி தோழி, அவங்க என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ரொம்ப நாளாக என்னை திட்டி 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 என்னை வந்து தெளிய வைக்கிற ஒரு ஃப்ரெண்டு. அவங்க சொன்னாங்க, சவால் கொடுத்துருக்காங்க, நீ குடும்ப கதையை பேசாமல் இருக்கவே மாட்டேன், சவாலா அப்படின்னு வேறு. நான் வந்து கண்டிப்பாக பேச மாட்டேன், மோட்டிவேஷ்னலாக நல்ல விஷயமா சொல்கிறேன். இனிமேல் என் கணவர் அதை பண்ணல, என் அக்கா இதை பண்ணா அதை பண்ணால் நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது உன்னால் முடியாதுன்னு சவால் கொடுத்துருக்காங்க. அப்போ யோசித்து பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து யாரோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கடைசியில் தெரிஞ்சிச்சு யாரும் பண்ணலை, நான் பண்ண தப்பு தான். யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக யூடியூப் வச்சு கேர்ள்ஸ் வீடியோ போடுறாங்களா இருக்கட்டும், பாய்ஸுக்குமே இது நடக்குது, பாய்ஸ் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பொய்யான mail ID, fake mail ID வரும். அதில் நம்ம இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நான் கொடுத்துட்டேன், அதோடைய அந்த ப்ரூஃபோட நான் தம்ப்லைனில் போடுறேன், சரிங்களா? தம்ப்லைனை பாருங்கள், பார்த்துட்டு உஷாராக இருங்க. என்னை மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. ஏன்னா மாட்டினது எனக்கு பெருசாக அஃபெக்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேரை எப்படி போட்டாங்க தெரியுமா? எனக்கு அது இப்போ நினச்சா கூட எரிச்சலாக வருது. செகண்ட் ஒய்ஃப் ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு அவங்களோட நம்பர் சென்னையில் இருக்காங்க அப்படி போடுறாங்க. அது எவ்வளோ ஒரு வேறு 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 ஏதோ ஒரு பொண்ணுங்களோட மூஞ்ச போட்டு அதுக்கு கீழே போயிட்டு இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் போடுறது. நீங்கள் போடுறீங்க ஓகே, நான் கேட்குறேன், நீங்களும் வந்து உங்கள் தாய்ங்களை சத்தியமாக திட்டக்கூடாது. ஏன்னா அவங்க உங்களை பெற்றுட்டாங்கன்றதுக்காக உங்கள் அம்மாவையோ உங்கள் கூட இருக்க தங்கச்சிங்களையோ யாரையுமே திட்டக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒரு பெண்ணோட வயிற்றுல தானே பிறக்குறீங்க, யாராக இருக்கட்டும், அவங்கள நம்ம அசிங்கப்படுத்துகிறோமே, பெண்மையை அசிங்கப்படுத்துகிறோமே அப்படின்னு யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாதா? அது கூட உங்களுக்கு இருக்காதா? நான் அசிங்கமாக திட்டுற, பயங்கரமாக திட்டுவேன். ஆனால் இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நன்றி நண்பர்களே. நீங்களும் வந்து கவனமாக இருங்க. அதுக்கான பதிவாக தான் நான் போட்டிருக்கேன். இது ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு லைக்கும் பண்ண மாட்டாங்க, இந்த வீடியோஸை பார்க்கவும் மாட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும். புதுசாக பார்க்குறவங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச யூடியூபருக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு ஒரு மெயில் வந்து அது நம்பர் கொடுத்து இஷ்யூவில் மாட்டிக்கிச்சு, நீங்களும் அந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. உண்மையான மெயில் ஐடியா கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்றத என்னோடய ஃப்ரெண்டு சேனலில் வீடியோ போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு வந்து, ஏன்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே டெக் சேனலாக மாறி இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நேசமணி அக்கா. அவங்க சேனலில் எப்படி வந்து ஒரு மெயில் ஐடி உண்மையாக பொய்யா அப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை போடுவாங்க. கண்டிப்பாக அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை இம்மிடியட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்லேயே சர்ச் பண்ணுங்கள், வரும். அதை பற்றி நான் சொல்லிக் கொடுக்க முடியாது, ஏன்னா எந்த வந்து ஃபுல்லாகவே வேறு சேனல். அதனால் அதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதா இருந்தாலும் நான் ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? பாப்பா குட்டி ஓடுறாங்க. Bye friends.